Welcome to A S P N Academy. இது பாலிட்டி வீடியோ. பாலிட்டி ரிலேட்டடாக எக்ஸ்ட்ராவாக நம்ம என்னெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற வீடியோ வந்து ஒரு சில வீடியோ நம்மளோட சேனலில் தனியாக ஒரு பிளேலிஸ்ட்லேயே கண்டினியூஸாக நான் போட்டுட்டு வரோம். ஆல்ரெடி வந்து இந்திய இந்த கான்ஸ்டியூஷனில் இருக்கிற பகுதிகள் இருபத்தைந்து பகுதிகளை பற்றின டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன், அதே மாதிரி அட்டவணைகள் பன்னெண்டு அட்டவணைகளை பற்றின எக்ஸ்பிளனேஷன் எல்லாமே தனித்தனி வீடியோவாக இருக்குது. அதை பற்றின அது சம்மந்தமாக என்னென்ன டீட்டெயிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுமோ அந்த வீடியோவில் நான் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அதனால் அந்த வீடியோவையும் பார்த்து நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து ஆர்டிகிள்ஸ். ஒரு முக்கியமான ஆர்டிகிள்ஸ் மட்டும் நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்க வேண்டியது. முக் ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூறு ஆர்டிக்கிளாவது ஒரு TNPSC எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு வந்து மைண்டில் இருக்கணும். மொத்தத்துக்கு நீங்கள் இருக்கிற நானூறு ஐம்பது நானூற்றம்பது ஆர்டிக்கிளையும் நீங்கள் மனப்பாடம் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. ஒரு முக்கியமான நூறு ஆர்டிகிள்ஸ் தெரிஞ்சுக்கணும். இதை வந்து ரெண்டு வீடியோவாக உங்களுக்கு நான் கொடுக்கலான்னு இருக்கேன். ஃபஸ்ட்டு ஒன்றுலேருந்து முப்பத்தி ரெண்டு வரைக்கும் இருக்கிற ஆர்டிகிள்ஸ் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா எல்லாமே கொஞ்சம் முக்கியமானதாக தான் இருக்கும். அதில் எதை வேணாலும் கொஷின் கேட்பாங்க. அதனால் இந்த ஒன்று டு முப்பத்தி ரெண்டில் இருக்கிறதுல எல்லாமே நீங்கள் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க, படிச்சுக்கிறணும், நோட்ஸ் எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் இதுக்கப்புறம் இருக்கிற ஆர்டிகிள்ஸில் முக்கியமான ஒரு அறுபது எழுபது ஆர்டிகிள்ஸை மட்டும் தனியாக ஒரு வீடியோவாக நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன். இதை மட்டும் நீங்கள் எழுதி வச்சுட்டு அப்பப்போ ரீகால் பண்ணிக்கிட்டே இருந்தால் போதும். எக்ஸாமுக்கு போகிறதுக்கு முன்னாடி இதை ஃபுல்லாக தரோவானால் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஆர்டிகிள்ஸ்லேருந்து ரெண்டு மூணு கொஷின்ஸ் உங்களுக்கு எக்ஸாமில் வரும். அதை ஈஸியாக அட்டன் பண்ணிடலாம். இப்போ ஒவ்வொரு ஆர்டிக்கிளாக இதில் நம்ம பார்க்கலாம். இது முடிஞ்சதே இதுலேயுமே எந்த ஒரு பத்து இருபது ஆர்டிக்கிள் ரொம்ப முக்கியமாக இருக்கும், அதையும் உங்களுக்கு நான் மென்ஷன் பண்ணிடுறேன். பகுதி வைஸாகவே பார்ப்போம். பகுதி ஒன்றில் ஆர்டிக்கிள் ஒன்றுலேருந்து நாலு வரைக்கும் இருக்கிறது தான் பகுதி ஒன்று. பகுதி ஒன்றுன்றது என்னன்னா, இந்தியா, அதில் எத்தனை மாநிலங்கள் இருக்குது, அதோட எல்லைகள் எப்படி இருக்குது, இதை பற்றி எல்லாம் சொல்கிறது தான் பகுதி ஒன்று. அதில் ஆர்டிக்கிள் ஒன்றுலேருந்து நாலு வரைக்கும் இருக்கிற எல்லா ஆர்டிக்கிளும் இதுக்குள்ளே தான் வரும். இப்போ ஆர்டிக்கிள் ஒன்று என்ன சொல்லுது அப்படின்னா, இந்தியா மற்றும் அதன் எல்லைகள். இந்தியானா என்ன? ஒரு மாநிலங்களோட ஒன்றியம் தான் இந்தியா. ஒரு நா நம்ம இந்தியான்ற நாடு அப்படின்னு நம்ம வச்சுருக்கோம். நிறைய மாநிலங்கள், யூனியன் டெரிட்டரிஸ் இதெல்லாம் சேர்ந்தது தான் ஒரு நாடு. மற்ற நாட்டில் மாதிரி கிடையாது. இங்கே பல வகையான மொழி பேசுகிறவங்க எல்லாமே இருக்காங்க. இதெல்லாம் இணைந்தது தான் இந்தியா அப்படின்னு சொல்கிறது தான் ஆர்டிக்கிள் ஒன்று. ரெண்டாவது ஆர்டிக்கிள் ரெண்டு வந்து புதிய மாநிலங்கள். இப்போ மக்கள் தொகை கூட கூட நிர்வாகத்துக்காக என்ன செய்வாங்கன்னா, மாநிலங்களை வந்து மேலும் ரெண்டாக பிரிப்பாங்க. ஏன்னா மக்கள் தொகை ஒரு அளவாக இருக்கிற வரைக்கும் மெயின்டைன் பண்ணுறது ஈஸி. அதேவும் ஒரு இருபது வருஷம் முப்பது வருஷம் ஆகும்போது டபுளாக ட்ரிபிளாக ஒரு ஸ்டேட்டில் ஆயிடுதுன்னு வச்சுக்கோங்க. என்ன பண்ணுவாங்கன்னா அந்த மாநிலத்தவே பிரிப்பாங்க. ஏன்னா நிர்வாகம் பண்ணுறது அப்போ தான் ஈஸியாக இருக்கும். இப்போ ஹைதராபாத்லேருந்து ஆந்திராவிலேருந்து தெலுங்கானாவை பிரித்தாங்க இல்லையா? அப்படி புதிய மாநிலங்கள் உருவாக்குறாங்கன்னா அந்த மாநிலங்களை பற்றின விவரங்கள் வந்து இந்த ஆர்டிகிள் ரெண்டில் சொல்லப்பட்டிருக்கும்.
ஆர்டிகிள் மூணு மூணு என்னன்னா மாற்றி அமைத்தல். மாற்றி அமைத்தல்னா என்ன அப்படின்னா, நம்ம எடிட் பண்ணுவோம் இல்லையா, அது மாதிரி ஒரு ஆப்ஷன். ஏதாவது ஒரு கரெக்ஷன்ஸ் நம்ம அதில் பண்ண வேண்டி இருக்குன்னா, புதுசாக ஏதோ ஒரு விஷயத்தை சேர்க்கிறதா இருந்தாலும், இல்லை ஆல்ரெடி இருக்க விஷயத்தை கரெக்ட் பண்ண வேண்டியது இருந்தாலும், அந்த எடிட் பண்ணிக்கிறோம்ல, அந்த மாதிரி பண்ணிக்கிற ஆப்ஷன் வந்து இந்த ஆர்டிகிள் மூணுல வச்சுருக்காங்க. இந்த எல்லைகள் இந்த மாநிலங்களை பற்றியும் அது சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் திரும்ப எடிட் பண்ணிக்கலாம். ஓகேவா, அந்த மாதிரி. ஆர்டிகிள் நாலுல என்ன சொல்கிறாங்கன்னா, புதிய விவரங்கள், அதாவது அப்டேட் பண்ணுறது. இப்போ லேட்டஸ்ட்டாக வர வர நிறைய எக்ஸ்ட்ராவாக ஆட் ஆகிட்டே வரும் இல்லையா, நிறைய விஷயங்கள் ஆட் ஆகும், நிறைய டிபார்ட்மெண்ட்டுகள் ஆட் ஆகும். இந்த மாதிரி புதிய இப்போ கம்ப்யூட்டர்லாம் லேட்டஸ்ட்டாக தான் வந்துச்சு. இந்த கம்ப்யூட்டர் ரிலேட்டடாக சைபர் கிரைம்னு சொல்லி ஒரு டீம் உருவாகுது. அதுக்கப்புறம் ஏஐன்னு ஒன்று வருது. இந்த மாதிரி புதுசாக வர வர ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒரு சில விஷயங்கள் ஆட் ஆகும். அந்த மாதிரி புதிய விவரங்கள் எல்லாமே இந்த பகுதி நாலுல கொடுக்கப்பட்டிருக்கும். இது வந்து பார்ட் ஒன்னுல ஒன்னுலேருந்து நாலு வரைக்கும் இருக்கிற ஆர்டிகல்ஸ் பார்த்துருக்கோம். இப்போ அடுத்தது பகுதி ரெண்டு. பகுதி ரெண்டுன்றது எதை பற்றினது? குடியுரிமையை பற்றி. ஏற்கனவே இதெல்லாமே நம்ம படிச்சிருக்கோம். பகுதி இருபத்தஞ்சு வரைக்கும் எதை எதை பற்றி சொல்லுது அப்படிங்கிறது டீட்டெயிலாக உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். இருந்தாலும் இங்கே ஒரு வாட்டி சொல்கிறேன். பகுதி ரெண்டுன்றது குடியுரிமையை பற்றி சொல்கிறது. ஃபுல் அண்ட் ஃபுல் இதில் இருக்கிற ஆர்டிக்கிள் அஞ்சுலேருந்து பதினொன்று வரைக்கும் இருக்கிற எல்லாமே குடியுரிமையை பற்றி தான் விளக்கும். சிட்டிசன்ஷிப், ஓகேவா? அதை பற்றி, அதை எப்படி கொடுக்குறாங்க, எப்படி வாங்குறாங்க, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம். இப்போ ஆர்டிக்கிள் அஞ்சு என்ன சொல்லுது அப்படின்னா, குடியுரிமை வழங்கல். குடியுரிமை ஒரு நம்ம நாட்டில் இருக்கவங்களுக்கு எப்படி குடியுரிமை வழங்கப்படுது அப்படிங்கிறத பற்றி சொல்கிறது தான் ஆர்டிக்கிள் அஞ்சு. ஆர்டிகிள் ஆறு என்ன சொல்லுதுன்னா, பாகிஸ்தானிலிருந்து இந்தியா வரி வருவோர் குடியுரிமை. குடியுரிமை அப்படிங்கிறத தான் அப்படி எழுதியிருக்கேன், நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது இந்தியாவையும் பாகிஸ்தானையும் பிரிச்சாங்க இல்லையா? ஆகஸ்ட் ஃபோர்டீன் வந்து பாகிஸ்தானுக்கு சுதந்திர தினம்னும், ஆகஸ்ட் ஃபிஃப்டீனை இந்தியாவுக்கு சுதந்திர தினமும் கொடுத்து ஒரு நாள் முன்னாடியே பாகிஸ்தானை பிரிச்சுட்டு நம்மளுக்கு அடுத்த நாள் சுதந்திரம் கொடுத்தாங்க. இந்த பிரிச்சுட்டு முடிச்சதுக்கு அப்புறம் என்ன டிசைட் பண்ணாங்கன்னா, அங்கே இருக்கவங்க அப்படியே இருக்கணும், இங்கே இருக்கவங்க இப்படியே இருக்கணும்னு சொல்லி கம்பல் பண்ண முடியாது இல்லையா மக்களை. அப்போ அவங்க என்னன்னா ஒரு குறிப்பிட்ட டைம் கொடுத்தாங்க. நம்ம நாட்டில் நேரு இவங்க எல்லாம் சேர்ந்து தான் டெசிஷன் எடுத்து ரெண்டு நாட்டை சேர்ந்தவங்களும் முடிவெடுத்து என்ன சொன்னாங்கன்னா, இந்தியாவில் இருந்து யாராச்சும் பாகிஸ்தானுக்கு போக விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் போய்க்கலாம் இந்த குறிப்பிட்ட பீரியடுக்குள்ள. அதே மாதிரி அங்கே இருக்கிறவங்க யாராவது இல்லை நாங்கள் இந்தியாவில் தான் எங்களுக்கு இருக்க விருப்பம் அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்கள் இங்கே வந்துக்கலாம்னு சொல்லி டைம் கொடுத்துருந்தாங்க. இதெல்லாமே நம்ம பாலிட்டி லெசனில் வரும். டைம் கொடுத்து அப்போ மாறிக்கிட்டாங்க. ஓகேவா? அங்கே இருந்தவங்க இங்கே வந்தாங்க, இங்கே இருக்கவங்க அங்கே போனாங்க. எல்லைகளில் வந்து இடம் மாறி நிறைய செக்கிங்லாம் நடந்து மாற்றி அதுக்கு பெரிய ப்ராசஸ் நடந்துச்சு. சரியா? அப்படி வந்தவங்களுக்காக சேர்க்கப்பட்டது தான் இது. பாகிஸ்தான்லேருந்து இந்தியாவுக்கு வந்தவங்கள இல்லை இனிமேலும் வருவாங்க இல்லையா? எப்பயுமே யாரையுமே நம்ம வரக்கூடாதுன்னுலாம் சொல்ல போகிறது கிடையாது. ஏன் பாகிஸ்தான்லேருந்து ஒவ்வொரு கொஞ்சம் கொஞ்சமாக அடுத்தடுத்து ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் இங்கே வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. அப்படி வர்றவங்களுக்கும் எப்படி வந்து குடியுரிமை நம்ம கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறத பற்றின டீட்டெயில் இதில் இருக்கும். அதே மாதிரி அதுக்கு அப்படியே ரிவர்ஸில் இந்தியாவிலேருந்து பாகிஸ்தான் போயிருப்பாங்க இல்லையா, அவங்களோட குடியுரிமை வந்து எப்படி கேன்சல் ஆகும், இல்லை அங்கே போய் இருந்துக்கிட்டும் தொடர்ந்து அந்த குடியுரிமையை எப்படி அவங்க எக்ஸ்டெண்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் எல்லாமே ஆர்டிகிள் ஏழுல சொல்லியிருப்பாங்க. அடுத்தது ஆர்டிகிள் எட்டு என்ன சொல்லுதுன்னா, பதிவின் அடிப்படையில் குடியுரிமை பெறுதல். இயற்கையாகவே இந்தியாவில் பிறக்கிறதுனால சிட்டிசன்ஷிப் கிடைக்கிறது, அது ஓகே, அது நார்மல் குடியுரிமை எல்லாருக்கும் கிடைச்சிரும். நம்மளாம் யாருமே போய் சிட்டிசன்ஷிப்புன்னு தனியாக அப்ளை பண்ணி வாங்குறது இல்லை. ஏன்னா நம்ம பரம்பரை பரம்பரையாக இங்கேயே இருக்கோம், நம்மளுக்கு இயற்கையாகவே இந்திய குடியுரிமை கிடைச்சிருது. ஆனால் வேறு நாட்டிலேருந்து இங்கே வராங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க தகுந்த ஆதாரத்தோட ரெஜிஸ்டர் பண்ணி தான் சிட்டிசன்ஷிப் வாங்க முடியும். அந்த மாதிரி பதிவின் அடிப்படையில் குடியுரிமை வாங்குறாங்க இல்லையா, அவங்களுக்கான ஆர்டிக்கிள் தான் இந்த எட்டு. அதில் அவங்க எப்படியெல்லாம் வாங்கலாம் அப்படிங்கிற வகைகள் கொடுத்துருப்பாங்க. மொத்தம் ஐந்து வகைகளில் குடியுரிமை பெறலாம் அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம். ஆர்டிகிள் ஒன்பது என்ன சொல்லுதுன்னா, குடியுரிமையை இழத்தல். எந்தெந்த சூழ்நிலையில அந்த குடியுரிமையை வந்து நம்ம இழக்க வேண்டிய சூழ்நிலை வரும். நம்மளே விருப்பப்பட்டு இழக்கலாம், இல்லை ஆட்டோமேட்டிக்காகவே கவர்மெண்ட்டே கேன்சல் பண்ணுற சுச்சுவேஷனும் இருக்குது. இந்த மாதிரி மூன்று வகையில் குடியுரிமையை இழக்கலாம் அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம். இதெல்லாம் டீட்டெயிலாக தெரியணும்னா டென்த்து பாலிட்டிலையும் டுவெல்த்து பாலிட்டிலையும் இருக்கிற ஃபர்ஸ்ட் லெசன், மெயினாக வந்து டென்த்து பாலிட்டி ஃபர்ஸ்ட் லெசன் இந்திய அரசியலமைப்புன்னு ஒரு லெசன் இருக்கும். அதில் போய் பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக இதை பற்றி சொன்னோம். நம்ம சேனல்லேயே அந்த லெசனை வந்து ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸோட ரெண்டு பார்ட்டாக போட்டிருக்கோம். அதில் டீட்டெயிலாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். ஒவ்வொன்றும் எப்படி வாங்குவாங்க, எப்படி வந்து எந்த டைமில் வந்து குடியுரிமை நம்மளை விட்டு போகும் அப்படிங்கிறது. அதை பார்க்காதவங்க அதில் போய் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கோங்க. ஜஸ்ட் ஒரு ஆஃப் அன் அவர் வீடியோ தான், நீங்கள் ஃபுல்லாக கேட்டுட்டு அந்த லெசன் படிக்கும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகே, அடுத்தது ஆர்டிகிள் பத்து. பத்து என்ன சொல்லுதுன்னா, தொடர்ச்சியான குடியுரிமை வழங்குதல். ஃபஸ்ட்டு டெம்பரவரியாக ஒரு சில பேருக்கு சிட்டிசன்ஷிப் கொடுத்துருப்பாங்க, அதை எப்படி வந்து அடுத்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறது, தொடர்ச்சியாக வந்து நான் இந்த இந்திய குடியுரிமையிலே எப்படி இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்கிறது வந்து ஆர்டிகிள் பத்து. ஆர்டிகிள் பதினொன்று என்ன சொல்லுதுன்னா, பாராளுமன்றத்தில் குடியுரிமையை நிறைவேற்றும் சட்டம். பார்லிமெண்ட்ல ஒரு சட்டம் போட்டு தான் இந்த குடியுரிமையை நிறைவேற்ற முடியும். இப்போ லேட்டஸ்ட்டாக கூட குடியுரிமை சட்டம்னு ஒன்று கொண்டு வந்து வேற நாட்டிலேருந்து வர்றவங்களுக்கு, ஓகேவா, பாகிஸ்தானை தவிர மற்ற நாடுகளுக்கெல்லாம் கொடுக்குற மாதிரி ஒன்று அறிவிச்சிருந்தாங்க. அதுக்கு நிறைய எதிர்ப்புகள் வந்து தெரிவிச்சிருந்தாங்க மக்களேவும். ரொம்ப நாள் வந்து அது குடியுரிமை சட்டம் நிறைவேறாமல் இருந்து இப்போ லேட்டஸ்ட்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தான் நிறைவேற்றிருக்காங்க. இந்த மாதிரி குடியுரிமை சட்டத்தை பார்லிமெண்ட்ல நிறைவேற்றுறதுக்கு என்னென்ன புரோட்டோகால்ஸ் எல்லாம் இருக்குது, அறுதி பெரும்பான்மைன்னு சொல்லுவாங்க, இவ்வளோ பேர் முன்மொழியணும் வழிமொழியணும், இப்படிலாம் நிறையா இருக்குது. அதை பற்றி சொல்கிறது தான் ஆர்டிக்கிள் பதினொன்று.
இது வரைக்கும் முடிஞ்சிருச்சு குடியுரிமை அஞ்சுலேருந்து பதினொன்று வரைக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பகுதி மூணு. ஆர்டிகிள் வந்து பன்னெண்டுலேருந்து முப்பத்தி அஞ்சு வரைக்கும் இருக்கிறது தான் அடிப்படை உரிமைகள். இதுலேயுமே சுதந்திர உரிமை, சமய உரிமை, சுரண்டலுக்கு எதிரான உரிமைன்னு தனித்தனியாக இருக்கும். அதுவும் நீங்கள் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும். ஏன்னா மேட்ச் the ஃபாலோயிங்கில் அது கேட்பாங்க. அது டென்த்து பாலிட்டி லெசன் ஒன்ல இருக்குது, அதில் போய் பார்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து ஆர்டிக்கிள் பன்னெண்டுலேருந்து முப்பத்தஞ்சு வரைக்கும் இருந்தாலும் நம்ம தெரிஞ்சுக்க போகிறது முப்பத்தி ரெண்டு வரைக்கும் தான். அது வரைக்கும் தான் முக்கியம். சரியா? நம்ம அடிப்படை உரிமையினால மேக்சிமம் அந்த முப்பத்தி ரெண்டு வரைக்கும் தான் நம்ம சொல்லுவோம். இப்போ ஆர்டிகிள் பன்னெண்டு என்ன சொல்லுதுன்னு பாருங்க. அரசு என்றால் என்ன என்பதன் விளக்கம். ஒரு கவர்மெண்ட்னா என்ன? இப்போ இந்தியாவில் அரசாங்கம்னு சொல்கிறோம். அந்த அரசாங்கம்னா என்ன, அதில் யார் இருப்பா, யார் யாருக்கு என்ன முக்கியத்துவம், கவர்மெண்ட் மக்களுக்கு என்ன செய்யும் அப்படிங்கிறத பற்றி சொல்கிறது தான் ஆர்டிகிள் பன்னெண்டு. அடுத்தது ஆர்டிகிள் பதிமூணு. அடிப்படை உரிமையை தாண்டி இயற்றப்படும் சட்டம் செல்லாது என அறிவிக்கும் உரிமை உச்சநீதிமன்றத்திற்கு உண்டு. அதாவது பார்லிமெண்ட் விஷயங்கள்ல தலையிடுற அதிகாரம் எப்பயுமே கோர்ட்டுக்கு கொடுத்தது கிடையாது. ஏன்னா கோர்ட்டு வேற, பார்லிமெண்ட் வேற, ரெண்டும் தனித்தனி. டி இவங்களோட விஷயத்துல இவங்க தலையிட முடியாது. அப்படிதான் வந்து நம்ம சட்டம் இருக்கு. ஆனா என்னன்னா, ஒரு கட்டத்துல ஒருவேளை பார்லிமெண்ட் எடுக்கிற முடிவு முடிவோ இல்லை ஒரு சட்டமோ இந்த மக்களோட அடிப்படை உரிமைகளையே பறிக்கிற மாதிரியோ, ஓகேவா, இல்லை அந்த அடிப்படை உரிமையெல்லாம் மீறி ஒரு சட்டமோ இயற்றுற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த இடத்துல உச்ச நீதிமன்றம் வந்து தலையிடுறதுக்கான அதிகாரம் இருக்கு. உங்களோட சட்டம் செல்லாது, இது மக்களோட அடிப்படை உரிமையிலேயே கையை வைக்கிற மாதிரி இருக்கு, இதை நீங்க மறுபரிசீலனை பண்ணணும் அப்படின்னு வந்து கோர்ட்டு சொல்லலாம். ஏன் அப்படின்னா அடி மக்களோட அடிப்படை உரிமைகளின் பாதுகாவலன் உச்ச நீதிமன்றம் தான் அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம். நம்மளுக்குன்னு உரிமை இருக்கு பார்த்தியா, அதுதான் நம்மளோட இந்தியா நம்மளுக்கு ஒரு உயிர் நாடி மாதிரி. ஏன்னா அதை வச்சு மட்டும்தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அதை எந்த இடத்துலையும் நம்மளுக்கு ஆனா நீதி மறுக்கப்படும் போது நம்ம தைரியமா போய் ஃபேஸ் பண்ண முடியும். நம்மளுக்கு சப்போர்ட்டா கோர்ட்டு நிற்கும் எப்பயுமே. ஓகேவா? அந்த மாதிரி சட்டங்கள் மூலமா எவ்வளவோ பேர் அவங்களோடத வந்து போராடி வாங்கியிருக்காங்க இது வரைக்கும். அந்த மாதிரி அடிப்படை உரிமையில கையை வைக்கிற மாதிரி சட்டம் வந்துடுச்சுன்னா பார் உள்ள வந்து கோர்ட்டு தலையிடலாம் அப்படின்னு சொல்ற ஆர்டிக்கிள் இந்த பதிமூணு. இது ரொம்ப முக்கியமானது. அடுத்தது ஆர்டிக்கிள் பதினாலு, சட்டத்தின் முன் அனைவரும் சமம் அப்படின்னு சொல்றது ஆர்டிக்கிள் பதினாலு. பதினாலு வந்து சட்டத்தின் முன் அனைவரும் சமம். இது நிறைய வாட்டி கொஷின்ல கேட்டிருக்காங்கப்பா இந்த இது. அடுத்தது ஆர்டிக்கிள் பதினஞ்சு, ஜாதி இன பாலின வேறுபாடு கூடாது. எந்த அடிப்படையிலையும் எந்த இடத்துலையும், அது ஸ்கூலாக இருந்தாலும் காலேஜாக இருந்தாலும் வேலை பார்க்குற இடமா இருந்தாலும் ஜாதி அடிப்படையிலையோ இன அடிப்படையிலையோ இல்லை பாலினம், அதாவது டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் அப்படின்னு கூட பார்த்து ம், திருநங்கை அப்படிலாம் சொல்றோம் இல்லையா? மூன்றாம் பாலினத்தவர். அப்படி அப்படி எந்த விதத்திலையும் எந்த ஒரு பாகுபாடும் காட்டக்கூடாது. டிஸ்கிரிமினேஷன் சொல்றோம்ல, அது பண்ணக்கூடாதுன்றது தான் ஆர்டிகிள் பதினஞ்சு. ஆர்டிகிள் பதினாறு என்ன சொல்லுதுன்னா, அரசு வேலை அனைவருக்கும் சமம். கவர்மெண்ட் ஜாபுக்கு அப்ளை பண்றதுல எல்லாரும் சமம் தான் அப்படின்னு சொல்றாங்க. இதுல ஆண்கள், பெண்கள், டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் அந்த மாதிரி எந்த வித்தியாசமும் இல்லை. இவங்களுக்கு இவ்வளோ கோட்டா, இவங்க பெண்களுக்கு வந்து கோட்டா கொடுத்துருக்காங்க. அது வந்து கவர்மெண்ட் ப்ரையாரிட்டி கொடுத்து அவங்கள மேலே கொண்டு வர்றதுக்காக கொண்டு வந்த ஒரு முன்னுரிமை. இது என்ன அர்த்தத்துலனா, கவர்மெண்ட் வேலை செய்யற இடத்துல இப்ப நான் ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி, ஒரு லேடி இன்ஸ்பெக்டரும் இருக்காங்க, ஒரு ஜென்னும் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ரெண்டு பேருக்கும் ஈக்குவலான சம்பளம், ஈக்குவலான மரியாதை, ஈக்குவலான ஸ்டார்ஸு, கேடட் எல்லாமே ஒன்றா தான் கொடுப்பாங்க கவர்மெண்ட்ல. ஏன் ஆண் இன்ஸ்பெக்டர்னா ஒரு மாதிரி, லேடி இன்ஸ்பெக்டர்னா ஒரு மாதிரி அப்படியெல்லாம் கிடையாது. அதை தான் இங்கே சொல்ல வராங்க. அரசு வேலையில ஒரு அந்த போஸ்டிங்க்கு தான் த மரியாதையை தவிர ஆண் பெண்ன்ற வித்தியாசம் பார்க்கக்கூடாது. அடுத்தது ஆர்டிகிள் பதினேழு, தீண்டாமை ஒழிப்பு. அது ரொம்ப முக்கியமானது. தீண்டாமை ஒழிப்பு ஆர்டிகிள் எதுன்னு அடிக்கடி கேட்பாங்க, பதினேழு. அடுத்தது ஆர்டிகிள் பதினெட்டு, இராணுவ பட்டதாரி பட்டங்கள் தவிர பிறவற்றை துரத்தல். பாருங்க, இராணுவத்துல கொடுக்குறாங்க இல்லையா, ஹவில்தார், மேஜர், இந்த மாதிரி எல்லாம் நிறைய பேர் கொடுக்குறாங்க இல்லையா, அவங்க அந்த பேர்கள்லாம் வச்சுக்கிறலாம். நம்ம ஒருத்தர் ரிட்டையர் ஆனாலும் அந்த பேர்களை அவங்கெல்லாம் வந்து வச்சு சொல்லி கூப்பிடுவாங்க, மேஜர் அப்படின்னு கூப்பிடுவாங்க, கமாண்டர் அப்படின்னு. அதை யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பட்டதாரிகள், நான் எத்தனை டிகிரி முடிச்சிருந்தாலும் என்னோட டிகிரியை நான் என்னோட பேருக்கு முன்னாடியோ பின்னாடியோ போட்டுக்கிறலாம். இந்த ரெண்டு பட்டங்களை தவிர மற்ற எந்த பட்டத்தையும் வெளிப்படையா வந்து போட்டுக்கிறதோ அதை வச்சு கூப்பிடுறதோ கூடாது அப்படின்னு சட்டமே இருக்கு. இந்த சும்மா டாக்டர் பட்டம் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி நடிகர்கள்லாம் அவங்களாம் அவங்களுக்கு ஒரு ஒரு பேர் வச்சுக்கிறாங்கல்ல, ஒவ்வொருத்தரும் ஒரு பட்டங்கள், அந்த மாதிரி பட்டங்கள் எல்லாம் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்றது வந்து ஆர்டிகிள் பதினெட்டு. அடுத்தது ஆர்டிகிள் பத்தொம்போது, சுதந்திரம் மற்றும் அமைதியான முறையில் கூட்டம் கூடுதல். அதாவது பத்தொம்போது என்ன சொல்லுதுன்னா, சுதந்திரமா ஒருத்தர் வந்து ஒரு மீட்டிங் போடலாம், எந்த இடத்துலையுமே யாரை வேண்டாலும் கூட்டம் கூட்டலாம். ஆனா அமைதியான முறையில ஆயுதம் இல்லாம கூடுற ஒரு கூட்டமா இருக்கணும். ஓகேவா? இதுக்கான சுதந்திரம் தான் வந்து ஆர்டிகிள் பத்தொன்பதுல சொல்லப்பட்டிருக்கு. ஆர்டிகிள் இருபது, காரணம் இல்லாமல் கைது செய்தலை தடுத்தல். காரணமே இல்லாம யாரையாவது போய் எந்த ஒரு ரீசனும் சொல்லாம டக்குன்னு அரெஸ்ட் பண்ணிட்டுலாம் போகவே முடியாது. படத்துலயே நிறைய இடத்துல பார்த்துருக்கோம். அரெஸ்ட் பண்ண போகும்போது உடனே அவங்க கேட்பாங்க, எந்த இதுல என்ன நீங்க அரெஸ்ட் பண்றீங்க, உங்கள்கிட்ட வாரண்ட் இருக்கா, ரீசன் இருக்கா அப்படின்னு நிறைய கேட்பாங்க இல்லையா? அந்த மாதிரி காரணம் இல்லாம கைது செய்ய முடியாது இந்த ஆர்டிகிள் கீழே. ஓகேவா? ரீசன் சொல்லணும், அதுக்கான இல்லை பெர்மிஷன் லெட்டராவது கூட இருக்கணும் அவங்ககிட்ட. அடுத்தது ஆர்டிகிள் இருபத்தி ஒன்று, தனி மனித சுதந்திரம்.
ஒரு தனி மனிதனுக்கான எல்லா சுதந்திரத்தையும் சொல்றது இந்த ஆர்டிகிள் இருபத்தொன்னு தான் ரொம்ப முக்கியமானது. அதாவது பேச்சு சுதந்திரம், எழுத்து சுதந்திரம், கருத்துக்களை தெரிவிக்கிற சுதந்திரம், சொத்துக்கள் வாங்குற சுதந்திரம் இப்படிலாம் இருக்கு இல்லையா? இந்த மாதிரி தனி மனிதனோட சுதந்திரங்கள் எல்லாத்தையும் சொல்றது ஆர்டிகிள் இருபத்தி ஒன்று. ஆர்டிகிள் இருபத்தி ரெண்டு விசாரணை கைது. இப்ப விசாரிக்கிறதுக்காக ஒரு சின்ன விசாரணை வாங்கன்னு சொல்லி கூட்டிட்டு அரெஸ்ட் பண்ணிட்டு போவாங்க, பார்த்துருக்கீங்களா? அப்படி அரெஸ்ட் பண்ணி போகும்போது அந்த விசாரணை கைது தொடர்பான விஷயங்கள் எல்லாமே சொல்லப்பட்டிருக்குது இந்த ஆர்டிக்கிள்ல தான். எப்படி விசாரிக்கணும், அந்த கைது எப்படி நடக்கணும், ஓகேவா? ஆண்டா எப்படி நடக்கணும், பெண்ணா எப்படி நடக்கணும். நிறையா சொல்லுவாங்கல்ல படத்துல, ஒரு பெண்ணை பெண் போலீஸ் தான் அரெஸ்ட் பண்ணணும், ஆறு மணிக்கு மேலே பெண்களை வந்து ஜெயிலில் வைக்கக்கூடாது, என்னமோ நிறையா சொல்லுவாங்க. ஓகேவா? அந்த மாதிரி விசாரணை கைது தொடர்பான விஷயங்கள், புரோட்டோகால்ஸ் எல்லாமே இந்த ஆர்டிகிள் இருபத்தி ரெண்டுல சொல்லப்பட்டிருக்கும். அடுத்தது ஆர்டிகிள் இருபத்தி மூணு கொத்தடிமை முறை ஒழித்தல். கொத்தடிமையா ஒரு இடத்துல கொண்டு போய் அவங்கள வச்சுக்கிட்டு அவங்கள எட்டு மணி நேரம் அப்படின்னா அப்படி கணக்கே இல்லாமல் பன்னெண்டு மணி நேரம் இருபது மணி நேரம் வேலை வாங்குறது, சாப்பாடு முறையாக கொடுக்காம அங்கேயே வச்சுட்டு குடும்பத்தோடு கொண்டு போய் வச்சுட்டு அவங்களெல்லாம் கஷ்டப்படுத்துவாங்க. ஓகேவா? அந்த மாதிரி கொத்தடிமையாக அந்த காலத்துலலாம் டீ எஸ்டேட்டு இந்த மாதிரி இதெல்லாம் இப்படி தான் நிறையா பண்ணியிருப்பாங்க. நம்ம இந்தியாவிலேருந்து நிறையா பேர் கொத்தடிமைகளாக வேறு நாடுகளுக்கு போனாங்க, ட்ரினிட்டி கப்பல் மூலமாக போனாங்க, அப்படியெல்லாம் நிறையா படிச்சிருக்கோம். அந்த முறையை ஒழிக்கிறதுக்காக கொண்டு வரப்பட்ட ஆர்டிக்கிள் தான் ஆர்டிக்கிள் இருபத்தி மூணு. இப்போயும் ரொம்ப ரொம்ப ரேராக தான் இந்த கொத்தடிமை கண்ணுக்கு தெரியாமல் ஒரு சில பேர் வச்சு நடத்திட்டு இருக்காங்க. ஆனால் அது கவர்மெண்ட் தெரிஞ்ச உடனே அதை உடனே அரெஸ்ட் பண்ணி அதை கேன்சல் பண்ணுறாங்க. ஓகே, அதை ஒழிக்கிறது பற்றினது தான் ஆர்டிகிள் இருபத்தி மூணு. ஆர்டிகிள் இருபத்தி நாலு என்ன சொல்லுதுன்னா குழந்தை தொழிலாளர் தடை. இது ரொம்ப முக்கியமானது. இருபத்தி நாலு குழந்தை தொழிலாளர், பதினாலு வயசு கீழே இருக்கிற பதினாலோ இல்லை பதினாலு வயசு கீழே இருக்க பசங்க வந்து எந்த இடத்துலையும் வேலைக்கு பணியில் அமர்த்தக்கூடாது. அப்படி யாராவது வேலைக்கு வச்சிருந்தாங்கன்னா அவங்கள யாராவது கம்ப்ளைண்ட் பண்ணால் உடனே அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. ஏன்னா கவர்மெண்ட் வந்து அதுக்காக தான் ஆறு முதல் பதினாலு வயது வரை உள்ள குழந்தைகளுக்கு இலவச கட்டாய கல்வின்னு அறிவிச்சிருக்காங்க. பதினோராவது கடமையா யார் அந்த குழந்தைகளை வளர்க்குறாங்களோ, அது கார்டியனோ அம்மா அப்பாவோ அத்தை மாமாவோ, அவங்களுக்கு பதினாலு வயசு வரைக்கும் கல்வி கொடுக்க வேண்டியது அவங்களோட கடமைன்னு அறிவிச்சு பதினோராவது கடமையா நம்ம அதில் சேர்த்துருக்கோம். அப்படி அப்படி ஸ்கூலுக்கு அனுப்பாம இந்த மாதிரி வேலை செய்ய வச்சாங்கன்னா அவங்கள அரெஸ்ட் பண்றதுக்கான எல்லா ரைட்ஸும் இருக்கு, ஈவன் அம்மா அப்பாவா இருந்தா கூட. அதை பத்தி சொல்றது தான் வந்து இந்த ஆர்டிகிள் இருபத்தி நாலு குழந்தை தொழிலாளர் தடை. அடுத்தது ஆர்டிகிள் இருபத்தி அஞ்சு என்ன சொல்லுதுன்னா விரும்பிய மதத்தை பின்பற்றலாம், யாரு வேண்டாலும் எந்த மதத்தை வேண்டாலும் பின்பற்றலாம். நம்ம இதுல வந்து யாராவது இன்னைக்கு நான் ஒரு மதத்தை கொண்டு நாளைக்கே இன்னொரு மதத்துக்கு மாறினாலும் யாரும் எந்த கொஸ்டினும் கேட்க முடியாது, அரெஸ்ட் பண்ண முடியாது, அவங்க மேலே கேஸ் போட முடியாது, இல்லை எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்க முடியாது. ஏன்னா அவங்களுக்கு விருப்பப்பட்ட மதத்தை பின்பற்றுறதுக்கான எல்லா அதிகாரமும் இருக்கு. அந்த காலத்துல இருந்தே ராஜாக்களே எத்தனையோ பேர் புத் புத்த மதத்துக்கு மாறி இருக்காங்க. அப்படி நிறைய வந்து அவங்களுக்கு எப்போ விருப்பம் வருதோ எல்லாம் மாறிக்கிட்டே இருப்பாங்க. சைவத்துலேருந்து சமணத்துக்கு மாறுவாங்க, அப்படி நிறைய இருக்கு. இந்த மாதிரி மதங்கள் மாறுற உரிமை எல்லாருக்கும் இருக்கு. அடுத்து ஆர்டிகிள் இருபத்தி ஆறு, சமயம் சார்ந்த அற நிர்வாகம். ஏதாவது ஒரு சமயம், அது ஹிந்து இல்லை கிறிஸ்டியன் முஸ்லீம்னு அவங்க சொல்ல, அது எந்த சமயமா இருந்தாலும் அந்த சமயம் சார்ந்த அற நிர்வாகம் பண்ணிக்கலாம். அற நிர்வாகம்னா என்னன்னா, இந்த அறக்கட்டளைகள்லாம் வச்சு நடத்துவாங்க பார்த்துருக்கீங்களா, ட்ரஸ்ட், அந்த மாதிரி வச்சு நடத்துறதுக்கு எல்லா உரிமையும் இருக்கு. அது எல்லா சமயத்துக்கும், ஓகேவா, எல்லா மதத்தை சேர்ந்தவங்களுக்கும். சமயம்னா நம்ம இந்து கிறிஸ்டின் முஸ்லீம் மட்டும் தான் நினைக்கிறோம், புத்திஸ்ட்டு ஜெயினிஸ்ட்டு அந்த மாதிரி நிறைய இருக்காங்க, ஓகேவா. அது மாதிரி எந்த சமயத்தை சேர்ந்தாலும் அவங்களோட ச சம்மந்தப்பட்ட ஜெயின் டெம்பிள்லாம் இருக்கும் நிறைய இடங்கள்ல. அந்த அறக்கட்டளைகள் வச்சு நடத்துறதுக்கான அதிகாரம் எல்லாருக்கும் கொடுத்துருக்காங்க. அதுதான் ஆர்டிகிள் இருபத்தி ஆறுல சொல்லியிருக்காங்க. அடுத்து ஆர்டிகிள் இருபத்தி ஏழு, இந்த மாதிரி சமயம் சார்ந்த நிர்வாகம் வைக்கிறதுக்கு வரி தேவையில்லை, டாக்ஸ் கட்ட தேவையில்லை. இது வந்து மக்களுக்கு நல்லது செய்யறதுக்காக கவர்மெண்ட் கொண்டு வந்த ஒரு ரூல்ஸு. ஆனா என்னன்னா, இதை வந்து இப்போ எல்லாம் மிஸ்யூஸ் பண்ற மாதிரி தான் இருக்கு. என்னன்னா, அறக்கட்டளைகள் ட்ரஸ்ட்டுன்ற பேர்ல ஒன்றை வச்சு நடத்திட்டு இந்த பிளாக் மணியை பூரா ஒயிட் மணி ஆக்குறதுக்கு, அது மாதிரி அதுக்கு வர்ற பணத்தை பூராமே அந்த ஃபண்டுக்கெல்லாம் வரியே கட்ட தேவையில்லை. அப்போ அந்த ஃபண்டு வந்துச்சு ஃபண்டு வந்துச்சுன்னு சொல்லியே ஃபாரின்லேருந்து பணங்களை பூரா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அங்கேருந்து வந்து இவங்க நார்மல் மணியை அதை வச்சு யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த மாதிரி நிறைய மிஸ்யூஸ் தான் இப்போ நடந்துட்டுருக்கு. சரி, ஓகே. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது ஆர்டிகிள் இருபத்தி எட்டு, கல்விக்கூடங்களில் சமயத்தை வலியுறுத்தக்கூடாது. கல்விக்கூடங்கள்ல வந்து எந்த ஒரு ஸ்கூலா இருந்தாலும் காலேஜா இருந்தாலும் அங்க வந்து இந்த மதத்தை தான் நீங்க கும்பிடணும் அப்படின்னு சொல்லி கம்பல் பண்ணக்கூடாது. ஆனா இப்பயும் சில இடங்கள்ல இருக்கு, ஓகேவா. ஆனா அந்த மாதிரி செய்யக்கூடாது. என்னன்னா, ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்களுக்கு இந்த சட்டங்கள்லாம் தெரியாது, ஆஹ் அவங்க எதிர்த்து கேள்வி கேட்க மாட்டாங்கன்ற தைரியம். அதனாலதான் ஸ்கூல்லயே இதை பத்தி கொடுக்குறாங்க. எந்த ஸ்கூல்லையாவது உங்களை வந்து ஃபோர்ஸ் பண்ணா நீங்க வந்து கேட்கறதுக்கு எல்லா அதிகாரமும் இருக்கு, ஓகேவா. அடுத்தது ஆர்டிகிள் இருபத்தி ஒன்பது, சிறுபான்மையினர் உரிமைகள். சிறுபான்மையினர் தொடர்பான அவங்களுக்கான ரைட்ஸ் எல்லாம் சொல்றது வந்து இந்த ஆர்டிக்கல். சிறுபான்மையினர்னா யாருன்னா, ஒரு இடத்துல யாரு கம்மியான அளவுல, ஓகேவா, ஒரு பகுதியில ஒரு ஏரியாவை எடுத்துக்கிறாங்கன்னா அதுல எந்த இனத்தை சேர்ந்தவங்களோ இல்ல மதத்தை சேர்ந்தவங்களோ இல்ல ஆண்களோ பெண்களோ இல்ல இப்படி ஏதோ ஒரு வகையில கம்மியா இருப்பாங்க இல்லையா, அவங்க தான் சிறுபான்மையினர். அளவு எண்ணிக்கையில கம்மியா இருக்கவங்க தான் சிறுபான்மையினர். அவங்களோட உரிமைகளை பத்தி சொல்றது.
ஆர்டிகிள் முப்பது சிறுபான்மையினர் கல்வி நிறுவனம். அதே மாதிரி அந்த சிறுபான்மையினருக்கான கல்வி நிறுவனங்கள் அமைக்கிறதுக்கும், அதை தொடர்ந்து வழிநடத்தி அதை வந்து ரன் பண்ணுறதுக்கும் எல்லா அதிகாரமும் யார் வேணாலும் எடுத்து பண்ணலாம். ஓகேவா? எல்லாருக்கும் உரிமை இருக்குன்னு சொல்கிறது தான் ஆர்டிகிள் முப்பது. அடுத்தது ஆர்டிகிள் முப்பத்தி ஒன்று. ஆர்டிகிள் முப்பத்தி ஒன்று ஆல்ரெடி நீக்கப்பட்டுருச்சு, நம்மளுக்கு தெரியும். நான் இது வந்து பாடம் நடத்தும் போதே உங்களுக்கு சொல்லியிருப்பேன். டென்த்து பாலிட்டியில் ஃபஸ்ட்டு லெசனில் டீட்டெயிலாக வந்திருக்கும். இங்கே நான் ஷார்ட்டாக சொல்லிடுறேன். அதாவது ஆர்டிகிள் முப்பத்தி ஒன்றை வந்து நீக்கிட்டாங்க. நீக்கிட்டு இப்போது அதை எங்கே வச்சுருக்காங்க, அதை கொண்டு போய் எங்கே வச்சு, இது வந்து அடிப்படை கடமையில் இருந்துச்சு. இந்த ஆர்டிகிள் முப்பத்தொன்னில் என்ன இருந்துச்சுன்னா சொத்துரிமை இருந்துச்சு. சொத்துரிமை இருந்துச்சு. இதை நீக்கிட்டு முப்பத்தி ஒன்றை நீக்கிட்டு பகுதி பன்னெண்டுல முந்நூறு ஏ இந்த இடத்துல வந்து வச்சிருக்காங்க. இந்த ஏவின் கீழ் வைக்கப்பட்டுள்ளது. எப்படி? ஒரு சாதாரண உரிமையா வச்சிருக்காங்க. அடிப்படை உரிமையா கம்பல்சரி கொடுத்தே ஆகணும் சொத்துரிமை அப்படின்னு இருந்ததை கேன்சல் பண்ணிட்டு இருக்கு சொத்துரிமை, பட் சாதாரண உரிமை டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனோட அப்படி இருக்கிற மாதிரி. ஏன் இதை அப்படி கொண்டு வந்தாங்க அப்படின்னா, அடிப்படையாக உரு உரிமையாக இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா ஆட்டோமேட்டிக்காக பேரண்ட்ஸோட சொத்து பிள்ளைங்களுக்கு போயிடுது. அவங்களுக்கு ஏன்னா அது அவங்களோட அடிப்படை உரிமை இல்லையா, பிள்ளைங்களோட அம்மா அப்பா சொத்தை வாங்குறது. வாங்கிக்கிட்டு அம்மா அப்பாவே ஒழுங்காக கவனிக்கிறது இல்லை, நிறைய கஷ்டப்படுத்துறது, இந்த மாதிரி நிறையா வந்து கேசஸ் கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் ஆனதுனால அது ஒரு விஷயம். இன்னொன்று என்னன்னா, கவர்மெண்ட் அவங்களுக்கு தேவைக்காக எப்பயாவது யாரோட சொத்தையாவது பறிமுதல் பண்ண வேண்டிய சூழ்நிலை வரும். அதாவது அடிச்சு புடுங்கிறது கிடையாது. இப்போ ஒரு சாலைகளை வந்து விரிவாக்குவாங்க, பைபாஸ் போட்டாங்க ஊர் முழுக்க. அப்போ அந்த பைபாஸ் ரோடெல்லாம் எப்படி வந்துச்சுன்னா மோஸ்ட்லி மற்றவங்களோட விளைநிலங்களுக்குள்ளே தான் போடுற மாதிரி இருந்துச்சு. அப்போ அவங்ககிட்ட எல்லாம் நிலங்களை கேட்டு வாங்கி தான் கவர்மெண்ட் அதை பண்ணுச்சு. கவர்மெண்ட் அதுக்கு ஒரு விலை நிர்ணயம் பண்ணும். அப்போ என்னன்னா சொத்துரிமை அடிப்படை உரிமைன்னும் போது அவங்களோட பசங்க அவங்களோட பசங்கள்லாம் அதை கொடுக்க மறுத்தாங்க, போராட ஆரம்பிச்சாங்க, தர முடியாது, கோர்ட்ல போய் கேஸ் போட ஆரம்பிச்சாங்க. அடிப்படை உரிமைன்றனே கோர்ட்டு உள்ள தலையிட்டுரும். ஓகேவா? அப்போ கவர்மெண்ட்டுக்கு நிறைய இடைஞ்சலா இருந்துச்சு இதனால. அப்போ என்ன பண்ணாங்கன்னா இதெல்லாம் இந்த ரெண்டு பிரச்சனையும் சரி பண்றதுக்கு இந்த சொத்துரிமையவே அடிப்படை உரிமையிலேருந்து தூக்கிட்டு சாதாரண உரிமையில கொண்டு போய் வச்சுட்டாங்க. அப்போ கோர்ட்டு கேள்வி கேட்க முடியாது. அம்மா அம்மா அப்பா பார்த்து இப்போ நான் கவர்மெண்ட்டுக்கு கொடுக்குறேன் சரி ஓகேன்னு கொடுத்துட்டா பசங்க வந்து கேள்வி கேட்க முடியாது. சரியா? இது வந்து அடிச்சு புடுங்கிறது இல்லை, பட் கவர்மெண்ட்டுக்கும் வேற வழி இல்லை. ஓகேவா? கவர்மெண்ட்டுக்கு அவங்க வாங்கி தானே ஆகணும் நாட்டை டெவலப் பண்றதுக்கு. இந்த மாதிரி ரீசனுக்காக தான் இதை கேன்சல் பண்ணிட்டு புதுசாக வச்சிருக்காங்க.
இதை இது மாதிரி எல்லா ஒவ்வொரு ஆர்டிக்கிளுக்கும் ஒவ்வொரு பகுதிக்கும் எல்லா அது மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன் நம்மளோட வீடியோவில் இருக்கும். சரியா? இங்கே நான் மேலோட்டமாக தான் சொல்லியிருக்கேன், நீங்கள் அங்கே வந்து இன்னும் தெளிவாக பார்த்துக்கோங்க. அடுத்து கடைசி ஆர்டிக்கிள் ஆர்டிக்கிள் முப்பத்தி ரெண்டு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது வந்து நீதி பேராணைகள். உச்ச நீதிமன்றத்துக்கும் உயர் நீதிமன்றத்துக்கும் ஐந்து வகையான நீதி பேராணைகளை வெளியிடுற அதிகாரம் இருக்குன்னு சொல்றது தான் இந்த ஆர்டிக்கிள் முப்பத்தி ரெண்டு. இது ரொம்ப முக்கியமானது. இந்த ஐந்து பேராணைகள் என்னென்ன, அது எப்படி வெளியிடுவாங்க அப்படிங்கிறதும் அதே மாதிரி அந்த லெசன்ல சொல்லியிருக்கேன். ஐந்து நீதி பேராணைன்னா என்ன அப்படின்னா, கோர்ட்டோட சீல், அந்த சீல் இருக்கு இல்லையா, அந்த சீல் வச்சு என்னென்ன லெட்டரெல்லாம் வந்து வருதோ, இந்த சம்மன் அனுப்புறாங்க, இப்போ கோர்ட்லேருந்து ஆர்டர் வந்திருக்கு, ஜப்தி வந்திருக்கு, இப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கோர்ட்லேருந்து சீலோட வெளிவர்ற எல்லா கட்டளை ஆணைகளுக்கும் நீதி பேராணைன்னு அர்த்தம். இதை தான் அம்பேத்கர் என்ன சொல்லியிருப்பார்னா, இதயம் மற்றும் ஆன்மா. இது அடிக்கடி கேட்பாங்க. இதயம் மற்றும் ஆன்மா, இந்திய அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மா என எந்த சட்டப்பிரிவை அம்பேத்கர் சொல்றாரு அப்படின்னா ஆர்டிகிள் முப்பத்தி ரெண்டுன்னு சொல்லணும். பை அம்பேத்கர். இவர் வந்து எந்த ஆர்டிகிளை, ஆர்டிகிள் முப்பத்தி ரெண்டு அப்படி சொல்றாரு. ஓகேவா? இதோட இந்த ஆர்டிகிள்ஸ் எல்லாமே முடிஞ்சதுப்பா. இது ரொம்ப முக்கியம், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை நோட் பண்ணி வச்சுக்கிட்டு திரும்ப திரும்ப இதை நீங்கள் படிக்கணும். இதில் வந்து முக்கியமான ஆர்டிகிள்ஸ் மட்டும் என்னென்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். நம்பரை மட்டும் இங்கே நோட் பண்ணுறேன். ஆர்டிகிள் ஒன்று ரொம்ப முக்கியமானது. அடுத்தது ஆர்டிகிள் எட்டு, ஆர்டிகிள் அஞ்சு, எட்டு, ஒன்பது. அடுத்தது ஆர்டிகிள் பதினாலுலேருந்து பதினாலுலேருந்து கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு வரைக்குமே எல்லாமே முக்கியமானது தான். பதினாலு டு முப்பத்தி ரெண்டு எல்லாமே முக்கியமானது தான். அதுலேயும் ரொம்ப முக்கியமானதுன்னு பார்த்தா பதினஞ்சு சொல்லலாம், பதினேழு சொல்லலாம், அப்புறம் ஆர்டிக்கிள் இருபத்தி ஒன்று தனி மனித சுதந்திரம், அடுத்தது இருபத்தி நாலு, அடுத்தது ஆர்டிக்கிள் முப் இருபத்தி அஞ்சு, கடைசியில் வந்து ஆர்டிக்கிள் முப்பத்தி ரெண்டு. இதெல்லாம் ரொம்ப முக்கியம்னு சொல்லலாம். இது எல்லாமே முக்கியம்தான், அதுலேயும் முக்கியமானதுன்னு இது சொல்லலாம். ஓகேவா? இந்த மாதிரி ஆர்டிகிள்ஸ் எல்லாம் கொஞ்சம் நீங்கள் டிக் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க எல்லாத்தையும் பண்ணிவிட்டு இதை வந்து டிக் பண்ணி வச்சுக்கோங்க. சரியா? அடுத்தது இதில் ஒரு இது பாயிண்ட் சொல்லணும்னு நினச்சேன். அதாவது இங்கே பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு இந்த ஒரு இது மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. குடியுரிமை சட்டம் வந்தது வந்து இந்த வருஷம்தான்.
குடியுரிமை சட்டம் இது ரொம்ப ரொம்ப முக்கியம், அடிக்கடி கேட்டுகிட்டே இருப்பாங்க. இதே வருஷம்தான் தீண்டாமை ஒழிப்பு சட்டமும் வந்திருக்கும். நான் உங்களுக்கு வருஷங்கள் எல்லாம் தனியாக ஒரு வீடியோ கொடுப்பேன் நான். ஹிஸ்ட்ரியில் இருக்கிற வருஷங்கள், ஐஎன்எம்ல இருக்க வருஷங்கள் எல்லாமே, தீண்டாமை ஒழிப்பு சட்டம் இந்த ரெண்டுமே வந்து தான். இந்த குடியுரிமை தீண்டாமை ரெண்டும் இந்த ஆர்டிக்கல் ரிலேட்டடாக இருக்கிறதுனால நான் இங்கே சொல்கிறேன். இதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதான்ப்பா, இந்த வீடியோ இதோட முடிஞ்சது. திரும்ப இதே மாதிரி ஒரு T N P S Cக்கு தேவையான ஏதாவது ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு டாப்பிக்கோட உங்களை நான் திரும்ப மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் நிறைய வரப்போகுது. எக்ஸாமுக்கு இதெல்லாம் தெரியாமல் நீங்கள் போகவே கூடாது. அந்த மாதிரி வீடியோஸு, அந்த மாதிரி பாயிண்ட்ஸ் மட்டும்தான் நான் கொடுத்துட்ருக்கேன். அதனால் உங்களுக்கு தெரிஞ்ச உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். உங்களோட சப்போர்ட் இருந்தால் தான் எங்களுக்கும் மேலே மேலே நிறையா கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் வரும். அதுக்காக ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கங்க. ஓகேவா? அடுத்து இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். Thank you, bye.